உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். சொத்து வாங்கியவர் குத்தகைதாரரை காலி செய்யுமாறு சொல்வது ஒரு கிரிமினல் மிரட்டல் ஆகுமா? இது தொடர்பாக கல்கட்டா உயர்நீதிமன்றம் Sudip Pal versus State of West Bengal and another என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. சுதீப்பால் அவர்கள் கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் ஒரு குவாஷ் பெட்டிஷன் போடுறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு சொத்தை வாங்குறேன், ஏற்கனவே அதில் குத்தகைக்கு இருந்தாங்க, அந்த குத்தகைதாரரை வந்து வெளியேற சொன்னேன், அவர்களை மறுத்துட்டாங்க, வலுக்கட்டாயமாக அவர்களை வெளியேற சொன்னேன். அதற்கு அவர்கள் காவல்துறையை வைத்து என் மீது வந்து IPC section 506 பிரகாரமாக ஒரு கிரிமினல் மிரட்டல் விட்டதாக என் மீது வழக்கு பதிந்து விட்டனர். ஆகையால் அந்த வழக்கை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனில் கேட்குறாரு. விசாரித்த நீதியரசர் அவர்கள் வந்து அந்த குத்தகைதாரருக்கு சொத்து குறித்து பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதை வந்து சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தான் அதை வந்து கிளியர் பண்ணணுமே ஒழிய அவரை வந்து அந்த சொத்து வாங்கிய நபர் மீது வந்து ஒரு கிரிமினல் மிரட்டல் வழக்கு வந்து தொடுக்கக்கூடாது, காவல்துறையும் இந்த வழக்கை போட்டிருக்கக்கூடாது. ஆகையால் இந்த வழக்கை வந்து ரத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டுறாரு. நன்றி.